Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி செப்டம்பர் 11ஆம் தேதி. இந்த தங்கம் விலை எப்படி இருக்கும், விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு வந்துட்டு சர்வதேச அளவில் பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லாமல் இருந்து தங்கத்தோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,150 ரூபாய்க்கும், வெள்ளியோட விலையிலையும் மாற்றம் ஏதும் இல்லாமல் 140 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு சர்வதேச அளவில் பெரிய எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் இருக்குது. அதாவது 10,150 ரூபா ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது எந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சோ அதே நிலைமையில தான் வந்து இப்போவும் இருக்குது. பெரிய அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்கவும் இல்லை, குறையவும் இல்லை, அதே மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பிலே வந்து நமக்கு பெரிய அளவிலான மாற்றம் எதுவுமே வந்து இல்லை. ஸோ சர்வதேச அளவிலேயே மாற்றம் இல்லை, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பிலேயும் மாற்றம் ஏதும் இல்லாததுனால இன்றைக்கும் தங்கத்தோட விலையில் மாற்றம் ஏதும் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. இன்னும் நமக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது சேஞ்சஸ் நடந்துச்சு அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 30 ரூபாக்குள்ள மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். இப்போதே நிலவரப்படி பெரிய மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பிலையும் பெரிய அளவில் மாற்றம் இல்லை அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் அதே 140 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே பெரிய அளவிலான மாற்றம் ஏதும் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. தங்கம் விலை அதே 10,150 ரூபாயில் இருக்கலாம், இல்லை அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 30 ரூபாக்குள்ளே இருக்கலாம். Thank you.